இன்ஸ்டா பிரபலம் பிரியங்கா மஸ்தானி என்பவர் முதல் முறையாக திரைப்படத்தில் அறிமுகமாயிருக்கும் தகவல் தான் தற்போது இணையத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. சேலத்தை சேர்ந்த பிரியங்கா மஸ்தானி இன்ஸ்டாகிராம், யூடியூப் மூலம் பிரபலமானவர். நைட்டி அணிந்து அவர் நடனமாடிய வீடியோ தான் முதன் முதலில் இணையத்தில் வைரலானது. அதன் பின்னர் இவர் சேலத்தில் நடந்த பாடி பில்டிங்கில் குறிப்பாக மகளிர் பிரிவில் விருது வென்றதும் குறிப்பிடத்தக்கது. படங்களுக்கு ப்ரமோஷன் செய்து வந்த இவர் தற்போது கதாநாயகியாக மாறியுள்ளார் என்பதும், தமிழில் இருக்கக்கூடிய பன்முகம் கொண்ட விஜய் ஆண்டனி தயாரிப்பில் பிரியங்கா மஸ்தானி நடிக்க இருப்பதும் கவனிக்கத்தக்கது. அதாவது விஜய் ஆண்டனி அவர்கள் தயாரிக்கும் பூக்கி என்னும் படத்தில் நடித்து வருகிறார். மேலும் கதாநாயகனாக அஜய் திசன் நடிக்கிறார். தமிழ், தெலுங்கு என இரண்டு மொழிகளிலும் உருவாகும் இந்த படம் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தின் பூஜை வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்ட பிரியங்கா, என்னுடைய முதல் படத்தில் நடிக்க மிகவும் ஆர்வமாக இருக்கிறேன் என மகிழ்ச்சியாக தெரிவித்துள்ளார். மேலும் சலீம் படத்தின் ஒளிப்பதிவாளர் கணேஷ் சந்திரா அவர்கள் பூக்கி படத்துக்கும் ஒளிப்பதிவு செய்து படத்தினையும் இயக்கி வருகிறார். இன்ஸ்டா பிரபலம் பிரியங்கா மஸ்தானி கதாநாயகியாக அறிமுகமாகியுள்ள தகவல் இணையத்தில் வேகமாக பரவ பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.